வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புது வைரஸ், இருபது இருபதுல கொரோனா வைரஸ் வந்தது போல இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு புது வைரஸ் வந்திருக்கு, சைனாவிலிருந்து அதான் இதுவும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வேகமாக, அந்த வைரஸை விட வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. அதில் முதல் இரண்டு தொற்றாளர்கள், இந்த மாதிரி பேண்டமிக் வந்ததுனாலே ஃபர்ஸ்ட் இன்ஃபெக்டட் பர்சன் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி முதலில் பாதிக்கப்பட்ட இரண்டு நபர்களை பெங்களூரில் கண்டறிந்திருக்கிறார்கள் அப்படின்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு. அந்த செய்திகளோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன நண்பர்களே, வழக்கமாக புத்தகம் வாங்க கோரிக்கை வைப்பேன், இன்னைக்கு அதுக்கு பதிலாக புதுசாக வேற ஏதோ பேசுகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை. புத்தக கண்காட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. புத்தக கண்காட்சியில் நுழைவு வாயில் ஏழாவது வாயில், வ உ சி பாதை அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா எஃப் டென் டி அப்படின்னு போட்டிருக்க ஸ்டாலில் நம்ம தமிழ் நூல் மன்றத்தை ஸ்டால் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் புத்தகம் வாங்கலாம். தினமும் மாலை ஏழு மணிக்கு நான் அங்கே வந்துடுவேன். ஸோ என்னை நேரில் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினால் கூட நீங்கள் நேராக வாங்க, நேராக சந்திப்போம், உரையாடுவோம், பேசுவோம். சரியா? உங்களை எல்லாம் புத்தக கண்காட்சியில் சந்திப்பதற்கு ஆவலுடன் காத்திருக்கிறேன். டாக்டர் ஃபருக் அப்துல்லா அப்படின்னு ஒருத்தர் வந்து முகநூலில் தொடர்ச்சியாக இது போன்ற மருத்துவம் சார்ந்த செய்திகளெல்லாம் மிகப்பெரிய பதிவுகளாக மிக நீண்ட விளக்கமாகவும் அவர் போடுவார். அவரோட பதிவை நான் நேராகவே வாசிச்சு காமிச்சிடுறேன். அதிலிருந்தே நம்ம என்னன்றதை தெரிஞ்சுக்க முயற்சி செய்வோம். தற்சமயம் பெங்களூரில் ஹெச்எம்பிவி வைரஸ் இந்தியாவில் முதன் முதலாக நுழைந்திருப்பதாக மீடியாக்கள் சில செய்திகளை வெளியிட்டு பொதுமக்களிடையே பீதியை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த முதல் தொற்றாளர் என்பது அச்சமூட்டும் வகையில் பரப்பப்பட்டு வருகிறது. இந்தியாவில் ஏற்கனவே இரண்டாயிரங்களில் இருந்தே குளிர்காலத்தில் பரவும் வைரஸ்களான influenza, para influenza, corona respiratory syncytial virus, adeno virus, rhino virus இவைகளுடன் சேர்ந்து ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் என்ற வைரஸும் காலம் காலமாக பரவி வரும் வைரஸ் தான். இது இந்தியாவுக்கு ஒன்றும் புதிதல்ல. இது ஒன்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் தொடக்கம் போல கொரோனா தொற்றின் முதல் தொற்றாளர் கண்டறியப்பட்ட போது அடைய வேண்டிய பீதியை போன்ற விஷயமே அல்ல. இந்தியாவில் முதலில் கண்டறியப்பட்ட ஹெச்எம்பிவி தொற்று ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மகாராஷ்டிராவில் ஒரு குழந்தைக்கு ஏற்பட்டு ஆய்வில் அது பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இதை இதையும் முதல் தொற்று என்று கூற இயலாது. காரணம், அதற்கு முன்பே வைரஸ் தொற்று பரவல் இருந்திருக்கும். ஆனால் அதை கண்டறியும் தொழில்நுட்பம் இருந்திருக்காது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியாவில் முதலில் கண்டறியப்பட்ட ஹெச்எம்பிவி தொற்று ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அல்ல. இந்தியாவில் ஒருங்கிணைக்கப்பட்ட நோய்கள் கண்காணிப்பு திட்டம், இன்டகிரேட்டட் டிசீஸ் சர்வைலன்ஸ் ப்ராஜெக்ட், பன்னெடு காலமாக வழக்கில் இருந்து வருகிறது. இதன் வழியாக மக்களிடையே பரவும் தொற்று நோய்கள் குறித்த சமீட்சைகள் நாள்தோறும் மத்திய மாநில அரசுகளின் காவல்துறை, சுகாதாரத்துறை கவனித்து வருகிறது. இதில் குளிர்காலத்தில் இந்தியாவில் சீதோஷ்ண நிலை காரணமாக மேற்கூறிய சுவாச பாதை வைரஸ் முழுவதும் பரவுகிறது. அதன் மூலம் சளி, இருமல், காய்ச்சல் உள்ளடக்கிய சீசனல் வைரஸ் ஜுரம் பரவுவதும் வருடா வருடம் நடக்கும் வாடிக்கையான நிகழ்ச்சிதான். பிறகு சீதோஷ்ண நிலை மாற்றம் மற்றும் மக்களிடையே இந்த தொற்றுகள் மூலம் பெறப்பட்ட தற்காலிக மந்தை எதிர்ப்பாற்றல் இவற்றின் காரணமாக இந்த வைரஸ்களின் பரவல் குறைந்துவிடும். பிறகு மீண்டும் அடுத்த குளிர்காலத்தில் தன்னகத்தே சில மாற்றங்களை செய்து கொண்டு மீண்டும் மக்களிடையே இந்த வைரஸ் தொற்றுகையை ஏற்படுத்தும். இதில் பெரும்பான்மை மக்களுக்கு, அதாவது தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் உள்ள மக்களுக்கு சாதாரண வைரஸ் காய்ச்சலாக, சாதாரண என்றால் உயிருக்கு ஆபத்து இல்லாத என்ற அளவில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகள் அதிக, அதிலும் ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், அதற்கு அடுத்த ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், முதியோர்கள், பல்வேறு இணை நோய் இருப்பவர்கள், எதிர்ப்பு சக்தி குறையச் செய்யும் மருந்துகள் உட்கொள்பவர்கள், இவை சற்று தீவிரத்துடன் வெளிப்படும். இது வருடா வருடம் வாடிக்கையாக நடந்தேறும் விஷயம்தான். இதில் சராசரியை விட ஓரிடத்திலிருந்து அதிகமான மக்கள், அதிகமான குழந்தைகள் தீவிர தொற்று நிலைக்கு ஆளாவது தெரிந்தால் அதை கண்காணித்து உடனே எச்சரிக்கை சமிக்சைகள் கண்காணிப்பு மையங்களுக்கு அனுப்பப்படும். அப்படி எச்சரிக்கை சமிக்சை அனுப்பும் அளவுக்கு இந்த வைரஸ் தொற்று இந்த சீசனில் பரவவில்லை என்கிறது என்று சொல்கிறது ஐசிஎம்ஆர். இந்த எந்த தொற்றும் பொது சுகாதார அவசர நிலையை அடைவதற்கு அது இதுவரை மக்களிடையே பரவாத தொற்றாக இருக்க வேண்டும். காரணம், அதற்குரிய எதிர்ப்பு சக்தி மக்களிடையே இருக்காது. அடுத்து தீவிரமான தொற்று நிலையையும் மரணங்களையும் அதிகமான மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். இந்த ஹெச்எம்பிவி அப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்தவில்லை. ஹெச்எம்பிவி என்பது புதிய வைரஸும் இல்லை, பெரும்பான்மையான மக்களுக்கு தீவிர தொற்றை ஏற்படுத்தவும் இல்லை என்பதை பதிவு செய்கிறேன். எதிர்ப்பு சக்தி குன்றிய குழந்தைகள், முதியோர் இவர்கள் அனைவருக்கும் இதில் ஒரு சாராருக்கு தீவிர தொற்று ஏற்ப ஏற்பட்டு மரணத்தை ஏற்படுத்தும் நோய் தொற்று அல்ல. இதை கொரோனா பெருந்தொற்று அளவுக்கு எண்ணி அஞ்சுவது மடமையாகும். நாம் பொதுவாக சுவாசப்பாதை தொற்றுக்கு உள்ளாகும் போது அது தீவிரமானதாக இல்லாதவரை அது எந்த வைரஸால் வந்தது என்ற பரிசோதனையை யாரும் ஆர்டர் செய்வதில்லை. காரணம், சாதாரண வைரஸ் காய்ச்சலுக்கு ஆயிரங்களில் பரிசோதனை செய்ய தேவையில்லை. இது இதுவே தீவிர தொற்றுடன் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்படும் குழந்தைகள் மற்றும் முதியோர்களுக்கு வந்திருப்பது எந்த வைரஸ் என்பதை அறியும் பரிசோதனை செய்யப்படும். இதில் influenza, R S V, corona, para influenza, H M P V, adeno virus ஆகிய பல வைரஸ்களையும் பரிசோதித்து பார்க்கப்படும். அதே போன்று ஐசிஎம்ஆரும் ஆராய்ச்சிக்காக வைரஸ் பேனல் பரிசோதனைகளை இது போன்ற தீவிர தொற்றுடன் மருத்துவமனையில் அட்மிட் ஆகும் குழந்தைகளுக்கு செய்யும் போது அதில் ஹெச்எம்பிவியும் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதைத்தான் மீடியாக்களில் சிலர் இந்தியாவில் முதல் ஹெச்எம்பிவி கேஸ் வந்துவிட்டது என்று பரப்பிக்கொண்டு இருக்கிறார்கள். இது தவறான செய்தியாகும். உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். நீங்கள், நான், நம் குழந்தைகள் அனைவருமே நம் வாழ் வாழ்நாளில் குறைந்தபட்சம் ஒரு முறையேனும் அல்லது அதற்கு மேலும் ஹெச்எம்பிவி தொற்று வந்து சென்று இருக்கும். அதை நாம் பரிசோதிப்பதில்லை. காரணம், அது சாதாரணமாக நம்மை கடந்து சென்று விட்டது என்றுதான் அர்த்தம். இங்கு நான் இங்கு நான் இதற்கு முன் இந்தியாவில் ஹெச்எம்பிவி குறித்து செய்யப்பட்ட ஆய்வுகளின் ஆதாரங்களை இதன் இறுதியில் சமர்ப்பிக்கிறேன். பொதுமக்கள் இந்த விஷயத்தில் பீதியடைய தேவையில்லை. நன்றி. ஆதாரம் புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஹெச்எம்பிவி குறித்த ஆய்வு அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வோட லிங்கையும் கொடுத்துருக்கிறாரு. இவர் டாக்டர் ஃபரூக் அப்துல்லா, பொதுநல மருத்துவர், சிவகங்கை மாவட்டம். ஸோ இப்படியாக உண்மை இருக்க, ஒரு புறம் நாங்கள் ஊடகம் ஊடகம்னு சொல்லிட்டு பொய்யான செய்திகளெல்லாம் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. புரியுதுங்களா? மக்கள் மத்தியில் எப்போதும் இந்த மாதிரி பீதியை கிளப்பக்கூடிய பொய் செய்திகளை பரப்பாமல் இருக்க வேண்டும். நீங்களும் உங்களுக்கு Whatsappல ஏதாவது நியூஸ் வந்திருக்கும், உடனே பத்தியா இது மாதிரி வருது, கொரோனா வருது, கொரோனா வருதுன்னு நீங்கள் கூட ஃபார்வர்ட் பண்ணியிருப்பீங்க. தயவு செய்து அதை தவிருங்கள். ஏன்னா பொய் செய்தி வேகமாக பரவிடும். அப்புறம் அதோட உண்மை விளக்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளேயே பாதி பேர் பீதியிலே அடிச்சு பிடிச்சி எல்லாம் அங்கே போய் டெஸ்ட் எடுக்கிறேன், இங்கே போய் டெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு சா அதாவது சொல்றாருல, சாதாரண காய்ச்சல் சாதாரண காய்ச்சல் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா உயிருக்கு ஆபத்தை விளைவிக்காத ஒரு நோய் தொற்றாக இருக்கும். அப்படி உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவுக்கு வீரியம் இல்லாத இந்த நோய் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. அவர் இன்னொன்று சொல்றாரு, இந்த வைரஸ் நம்மளை நம்மக்கிட்ட நம்ம கூடவே எத்தனையோ தடவை வந்துட்டு போயிருக்கலாம், அது நமக்கே தெரியாது. ரெண்டு நாள் ஜுரமாக படுத்திருந்திருப்போம், மூணாவது நாள் எந்திரிச்சு வேலையை பார்க்க போயிருப்போம். ஏன்னா நம் உடலில் இருக்கக்கூடிய நோய் தொற்று எதிர்ப்பு அந்த எதிர்ப்பாற்றல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இம்யூன் சிஸ்டமே அதை சரி பண்ணிடும். ஒரு முறை ஏற்கனவே நமக்கு இப்போ உதாரணத்துக்கு அம்மை நோயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ம் அந்த அம்மை நோயெல்லாம் வந்ததுன்னா ஒரு தடவை வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், மறு மறு மறுமுறை வராது. ஏன்னா அந்த ஒரு முறை வந்த போதே நம் உடலில் அதற்கு உண்டான நோய் எதிர்ப்பு சக்தி வந்திருக்கும். அதனால அந்த நோய் எதிர்ப்பு சக்தியின் ஆற்றலின் காரணமாகவே நாம சீக்கிரமாகவே குணமாயிடுவோம், அடுத்த முறை அந்த நோய் தொற்று வராது. அதை போலதான் இந்த ஹெச்எம்பிவியும் ஒரு சாதாரண ஒரு சளியை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ். இன்னொன்று புரிஞ்சுங்க, வைரஸ்களில் பெரும்பான்மையான வைரஸ்கள் வந்து சளியை உருவாக்கக்கூடிய வைரஸ் தான். அது கொரோனா இன்க்ளூடட், கொரோனாவும் சளியை உண்டாக்கக்கூடிய ஒரு வைரஸ் தான். பொதுவாக இந்த வைரஸ்கள் வந்து நம்மளுடைய சுவாச பாதையை தான் தாக்கும். சரியா? அந்த சுவாச பாதையை தாக்குவதற்கு எளிதான முறை என்னது? சளியை ஏற்படுத்துவது. அந்த சளியின் காரணமாக மூச்சு திணறல் ஏற்படும். அது அளவுக்கு மீறி போச்சுன்னா மரணத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். டிபி போன்ற மிக கடுமையான நோய் தொற்றெல்லாம் இருக்கு, அதுக்கே நம்மக்கிட்ட மருந்து இருக்குன்றப்போ இதை கண்டு நாம் அஞ்ச தேவையில்லை அப்படிங்கிறத மக்களுக்கு மத்தியில் சொல்லுங்க. பொய் செய்திகள் வந்ததுன்னா அதை ஷேர் பண்ணாதீங்க, பரப்பாதீங்க. அதோடும் குறிப்பாக கன்ஃபார்மாக தெரியாத பயமுறுத்தும் செய்திகளாக இருந்தால் கண்டிப்பாக பர பரப்பாதீங்க. நாம் ஏதோ ஏதோ நல்லது செய்கிறோம்னு நினச்சிக்கிட்டு எல்லாருக்கும் அமுச்சு விட்றீங்க. அமுச்சு விட்டா கடைசியில் என்ன ஆகுது? எல்லாரும் பீதியில் ம பாதி பிரச்சனையாக அதனால் ஏற்படக்கூடிய அந்த பயம்தான். ஸோ பயம் கொள்ள தேவையில்லை. இந்த வைரஸ் பல காலமாக நம்ம கூட தான் இருக்குது. அதனால அதால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அந்த ஹேர்ட் இம்யூன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மக்கள் கூட்டமாக இருக்கும்போது அந்த கூட்டத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரு நோய் நோய் எதிர்ப்பு ஆற்றல் இருக்கும். அதனால யாருக்கும் அந்த தொற்று உள்ளே வராது அப்படிங்கிறதையும் இந்த மருத்துவர் தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்காரு. அதனால் அச்சமடைய தேவையில்லை. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.